ஆரோக்கிய அன்னையின் ஆசி பெற மன்றாடுவோம் ஆற்றலும் அன்புமைக்கு இயேசுவை கையில் ஏந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையை இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசிர்வதி இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால் கூடத்தை பொங்கச் செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இலாசிரவனை நடக்க வைத்ததைப் போல இவர்களையும் எழுந்து நடக்க வை இவர்கள் துன்பக்கடலில் கடலில் தத்தளித்து தடுமாறும்போது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்ததைப் போல இவர்களையும் கரை சேர்த்து வரம் பெற்று தரும் புனித ஆரோக்கியனை நாசி உங்களோடு என்றும் தங்குவதா ஜீசஸ் டச் திரு லவிங் ஆன்ஸ் அப்டியர் மதர் அவர் லேடி ஆஃப் ஹவுத் எல்லாமல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக